எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பதிவுக்கு செல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏப்ரல் மாதம் பார்கவி என்ற தங்கமணியை எம்ஜிஆர் திருமணம் செய்து கொண்டார். அப்போது எம்ஜிஆருக்கு வயது இருபத்தி ரெண்டு. எம்ஜிஆரின் தாயார் சத்யபாமாவுக்கு உறவு முறையில் தங்கையாக இருந்த சேஷு அம்மா தங்கமணியை எம்ஜிஆருக்கு திருமணம் செய்து கொடுக்க தனது அக்கா சத்யபாமாவிடம் பேசி முடித்தார். திருமணம் பேசி முடித்த அந்த வேளையில் மாயா மச்சீந்திரா படப்பிடிப்பிற்காக எம்ஜிஆர் பூனா சென்றிருந்தார். திருமணம் பேசி முடித்தோம் என்ற செய்தி கொடுத்ததால் மகன் வராமல் போய்விடுவானோ என்று கவலைப்பட்ட அன்னை சத்யபாமாவுக்கு தனது உடல்நிலை சரியில்லை என்று எம்ஜிஆருக்கு தகவல் கொடுத்தார். பதற்றத்தோடு வந்து சேர்ந்த எம்ஜிஆர் அன்னையிடம் கோபித்து கொண்டார். சினிமா வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் திருமணம் எதற்கு என்று நினைத்தார். எம்ஜிஆர் தனக்கு கிடைக்கக்கூடிய குறைந்த வருமானத்தில் குடும்பம் நடத்த முடியுமா என்ற கவலையும் அவருக்கு இருந்தது. அம்மா மகனை சமாதானப்படுத்தி பெண் பார்க்க ஏற்பாடு செய்தார். பூனாவிலிருந்து வந்த முதல் நாள் மாலை பெண் பார்த்தார். மூன்றாவது நாளில் திருமணம் முடிந்தது. தங்கமணியின் தாயார் லட்சுமி குட்டியின் பூர்வீக வீடு பாலக்காட்டை அடுத்த கேசரிபுரத்தில் இருந்தது. அங்குதான் எம்ஜிஆர் தங்கமணி திருமணம் எளிமையாக நடைபெற்றது. திருமணம் முடிந்து மனைவியை சென்னைக்கு அழைத்து வந்தார். சென்னை வால்டாக்ஸ் ரோட்டில் எம்ஜிஆர் குடியிருந்தார். அவருக்கு எதிர் வீட்டில் நடிகை சி டி ராஜகாந்தம் இருந்தார். சகோதரர் எம்ஜி சக்கரபாணியின் குடும்பமும் அங்கிருந்தது. வருமானம் போதவில்லை. குடும்பத்தில் வறுமை தாண்டவமாடியது. மகளும் மருமகனும் நடத்தும் சிரமமான வாழ்க்கையை அறிந்து சென்னைக்கு தங்கமணியின் தாய் லட்சுமி குட்டியும் தந்தை விஸ்வநாத ஐயரும் மகளை கேரளாவுக்கு அழைத்துச் சென்றனர். தங்கமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரலில் தாய் வீட்டுக்கு சென்ற இருபதாவது நாளில் எதிர்பாராத விதமாக மாரடைப்பால் காலமானார். அப்போது தங்கமணிக்கு வயது இருபது தான். அடுத்த முப்பதாவது நாளில் சக்கரபாணியின் முதல் மனைவி நாணிக்குட்டி இறந்து போனது எம்ஜிஆரின் குடும்பத்தில் மற்றொரு சோகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு வேதவதி அல்லது சீதா ஜனனம் என்ற படத்திலும் அசோக்குமார் என்ற படத்திலும் நடித்தார். சீதை ஏன் பிறந்தாள் என்பதற்கான காரணங்களை விளக்கி கூறும் படம்தான் சீதா ஜனனம். எம்ஜிஆர் இதில் ராமர் வேடம் ஏற்றிருந்தார். படத்தில் அவர் நடித்த காட்சிகள் நீக்கப்பட்டிருந்தன. ஆனால் திரையரங்குகளில் ராமர் வேட எம்ஜிஆரின் ஸ்டில்கள் வைக்கப்பட்டிருந்தன. எம்ஜிஆர் சதானந்தவதியை திருமணம் செய்து கொள்ளும் முன்னர் அவரது குடும்பத்தினர் மணமகனை காண விரும்பிய போது எம்ஜிஆர் நடித்த புகைப்படம் ஒன்றைத்தான் அனுப்பி வைத்திருந்தனர். ராஜா சந்திரசேகர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜூலை பத்தாம் தேதி அசோக்குமார் படம் வெளிவந்தது. தியாகராஜ பாகவதர் குமுதினி ஜோடி சேர்ந்து நடித்த வெற்றி படத்தில் தளபதி வேடம் ஏற்றிருந்தார் எம்ஜிஆர்.
தமிழறியும் பெருமாள் என்ற பட்டம் கொண்ட இளவரசி தமிழ் புலமை நிறைந்தவள். அவளிடம் வாதம் செய்து தோற்ற புலவர்கள் ஒன்று கூடி ஒரு விறகு வெட்டியை பெரும்புலவன் என்று சொல்லி ஏமாற்றி திருமணம் செய்து வைக்கின்றனர். அவனுடன் வாழவும் விருப்பமில்லை, அவனை அவள் கைவிடவும் இல்லை. இந்நிலையில் நக்கீரர் அவளுடன் வாதம் புரிந்து வெற்றி இளவரசியின் செருக்கை அடக்குகிறார். இளவரசியின் முற்பிறவி கதையை கூறுகிறார். ஏலங்குழலி என்னும் ராஜகுமாரி அரண்மனை மேல் மாடத்தில் நின்று பார்க்கிறாள். கீழே ஒரு ராஜகுமாரன் போய்க் கொண்டிருக்கிறான். அவன் மீது அவளுக்கு காதல் வந்து விடுகிறது. ஓலை ஒன்றில் தகவல் எழுதி கீழே பறக்க விடுகிறாள். படிப்பு வாசனை இல்லாத ராஜகுமாரனை அவனது தந்தை நாடு கடத்தியிருந்தார். ஓலையை படிக்க தெரியாத அவன் ஊர் எல்லையில் இருந்த ஒரு தொழுநோய் பிச்சைக்காரனிடம் படித்து காட்டச் சொல்கிறான். அவன் அரசரால் ஆபத்து என்று எழுதப்பட்டிருப்பதாக கூறிவிடுகிறான். உண்மையில் அந்த ஆணழகனை சந்திக்க விரும்புவதாக ராஜகுமாரி எழுதியிருந்தாள். பிச்சைக்காரன் ராஜகுமாரியை கெடுக்க முயற்சி செய்கிறான். அவள் அவனிடமிருந்து தப்பி ஓடி உயிர் விடுகிறாள். வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் ராஜகுமாரனும் உயிர் விடுகிறான். இருவரும் ஒரு சத்திரத்தில் ஆவியாக அலைகின்றனர். அங்கு வந்த ஔவையார் அவர்களுக்கு சாப விமோச்சனம் தருகிறார். அந்த ஏலங்குழலிதான் இப்பிறவியில் தமிழறியும் பெருமாள். அவளுக்கு கணவனாக வாய்த்த விறகு வெட்டிதான் அந்த ராஜகுமாரன். முற்பிறவி ரகசியம் தெரிந்ததும் விறகு வெட்டியுடன் சேர்ந்து வாழ்கிறாள் தமிழறியும் பெருமாள். இதில் முற்பிறவி கதை வரும் ராஜகுமாரன் தான் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆனி மாதம் பதினாறாம் தேதி எம்ஜிஆர் சதானந்தவதியை மணந்து கொண்டார். சிறிது காலம் கேரளாவிலேயே சதானந்தவதி இருந்தார். பின்னர் எம்ஜிஆர் அவரை சென்னை வால்டாக்ஸ் சாலையில் வாடகை வீட்டில் குடியமர்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு தாசிப்பெண் அல்லது ஜோதி மலர் என்னும் படம் வெளியானது. இது பம்மல் சம்பந்த முதலியாரின் தாசிப்பெண் என்னும் நாடகமாகும். இத்திரைப்படத்துடன் கிழட்டு மாப்பிள்ளை என்னும் தனிக்கதையும் படமாக சேர்க்கப்பட்டிருந்தது. டி ஆர் ரகுநாத் இத்திரைப்படத்தை இயக்கியிருந்தார். பூமா பிக்சர்ஸ் தயாரித்த படம் இது. எம்ஜிஆருக்கு இதிலும் சிறு வேடம்தான். நாகபூஷணம் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஹரிச்சந்திரா படம் வெளிவந்தது. பி யு சின்னப்பாவும் பசுபுலேடி பி கண்ணம்மாவும் நடித்திருந்தனர். இந்த படம் வெளியாவதற்குள் ஹரிச்சந்திரா என்னும் கன்னட படத்தை தமிழில் செய்து வெளியிட்டார் மெய்யப்ப செட்டியார். இதுவே தமிழின் முதலாவது டப்பிங் படம். இது வெற்றி பெற்றது. பி யு சின்னப்பாவின் ஹரிச்சந்திரா அவ்வளவாக வெற்றி பெறவில்லை. அதில்தான் எம்ஜிஆரும் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு தொட்டு ஹரிச்சந்திரா வரையில் பதினோரு படங்களில் நடித்து முடித்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு பெரிய வாய்ப்புகள் அமையவே இல்லை. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சதானந்தவதி நோயின் காரணமாக இறந்தார். அடுத்த பதிவில் எம்ஜிஆரின் திரையுலக பயணத்தை பற்றி விரிவாக காண்போம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.